one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆண்டாள் திருப்பாவையை பற்றி மார்கழி மாதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல்களாக கவனிச்சிட்டு வரோம். ஆண்டாள் திருப்பாவையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 9வது பாடல். ஒவ்வொரு பாடல்லையும் ஒரு ஒரு விஷயமா சொல்லிக்கிட்டே வராங்கல்ல. இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க, இதுவும் வழக்கம் போல் தூங்குற ஒரு தோழியை தட்டி எழுப்புறதுக்கு தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயர்குலத்து மக்கள் வாழக்கூடிய இடத்துல அவங்க எவ்வளோ செல்வ செழிப்போடு வாழ்ந்தாங்கங்கிறத சொல்கிறத விளக்குறது, அவங்க வீடுகள்லாம் எப்படி இருந்தது சொல்கிறது வந்து இந்த பாட்டில் வந்து ஆண்டாள் சொல்லியிருக்காங்க. இதுலேயும் ஒரு கொஸ்டினை வச்சு தான் சொல்லுவாங்க. பொண்ணுங்கள்லாம் சோம்பேறியா அப்படிங்கிற மாதிரி தோன்ற மாதிரி இருக்கும். இவங்க மட்டும் காலைல எழுந்துட்டாங்க இல்லையா, அதனால் கிட்டத்தட்ட அந்த பொண்ணை எழுப்பும்போது இந்த இடத்துல சொல்கிறாங்க, உறவு முறைகளை சொல்லி கூட எழுப்புவாங்க. அந்த தோழிகளுக்குள்ளே கிண்டல் பண்ணிக்கிறதுல ரொம்ப அருமையாக இருக்கும்ல. அந்த கிண்டலும் கேலியும் இதுலேயும் சற்றும் குறையில்லாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த 9வது பாடலை பார்ப்போம். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண்வளரும் மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, இப்போ மணி மாடங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடங்கள் பூரா சுற்றும் விளக்கெரிஞ்சிக்கிட்டு இருக்கு. தூபம் கமழ்ந்து கொண்டு இருக்கிறது. என்ன அருமையான பாருங்கள், வெளி வெளிச்சம் பட்டா மட்டும் போதாது, நறுமணம் மிகுந்த அந்த வாசனையும் அந்த இடத்துல நம்ம வித்துட்ருக்கு. தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்த்திறவாய். அந்த பஞ்சு மெத்தையை எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்கள். அந்த சுச்சுவேஷனில் அந்த பஞ்சு மெத்தையில் உட்காந்து அழகாக படுத்துக்கிட்டு தன்னை மறந்து தூங்கிட்டு இருக்கிறவளே மாமன் மகளே, முதல்ல கதவை தொரடி, மாமன் மகளே மணிக்கதவம் தாழ்திறவாய். சரி, அவளை எழுப்பி எழுப்பி பார்த்தாச்சு, அவள் திறக்க மாட்டார். மாமி அவளை எழுப்புறீங்களா, மாமீர் அவளை எழுப்பீரோ அப்படின்னு பார்க்குற, அவளும் கதவை திறக்கல. அப்புறம் தான் சொல்கிறாரு, மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள் தான் ஊமையோ. எவ்வளோ தூரம் கத்தி கத்தி சொல்கிறான், குமா குமான்னு கத்திட்டு இருக்கேன், அவள் ஒரு பதில் கூட சொல்ல மாட்டாள். அவள் என்ன ஊமையா? அப்படியா? அப்படி இல்லைன்னா நிச்சயமாக அவள் பதில் சொல்லனா நான் சொல்கிறது அவளுக்கு கேட்டிருக்காது. ஊமையோ அன்றி செவிடலோ அப்படிங்கிற, அவளுக்கு காது கேட்காதோ? அப்படியா? அனந்தலோ இல்லை இல்லை பைத்தியக்காரியோ, என்ன சொல்கிறேன்னு புரிய மாட்டேங்குது. அவள் பதில் சொல்ல மாட்டா. எப்படி திட்டுறா பாருங்க அந்த தோழிகளுக்குள்ள. முதல்ல என்ன சொல்கிறா, மணிக்கதவும் தொரடி அப்படிங்கிறா, அவள் திறக்க மாட்டேங்கிறா. சரி, அவள் தான் தூங்கிட்டு இருக்காள், அவங்க அம்மாவை எழுப்பலான்னு சொல்லிட்டு மாமீர் அவளை எழுப்பிறோன்னா மாமியும் எழுப்ப மாட்டேங்கிறா. என்ன பண்ணுறது, உன் மகள் தான் ஊமையோ. இவ்வளவு தூரம் கத்தி கத்தி அவள் எதுவுமே பதில் சொல்ல மாட்டாள். ஒருவேளை அவள் ஊமையாக இருப்பாளோ? சிச்சி, அப்படியெல்லாம் இருக்காது, அவளுக்கு காது கேட்கல அதனால செவிடாக இருப்பா. அப்படியும் கிடையாது, என்னத்துக்கு எதை பதில் சொல்கிறதுன்னு தெரியாத பைத்தியக்காரியாக இருப்பா. இப்படியெல்லாம் அழகாக கிண்டல் பண்ணுறீங்க பாருங்கள் தோழிகளுக்குள்ளே. இப்போ கூட லேடிஸுகளுக்குள்ளே சண்டை வந்தால் போதும், ஏ லூஸு, ஏ பைத்தியம், இப்படி தான் திட்டிப்பாங்கல்ல. இதை வந்து அந்த காலத்துலேயே ஆண்டாள் திருப்பாவை காலத்திலே சொல்லியிருக்காங்க பாருங்கள்.
உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ. யாரோ மந்திரம் பண்ணி விட்டு போயிட்டான். நம்மெல்லாம் பேசுவோம்ல, இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா எவனோ எனக்கு மந்திரம் பண்ணிட்டான்னா முதல் வார்த்தை ஆரம்பிப்பான்னு. அது மாதிரி யாரோ மந்திரம் பண்ணி விட்டு அவள் பொழுதுக்கும் தூங்கிக்கிட்டே இருக்காளா. அதில் ஒரு நகைச்சுவையும் அந்த இயற்கையாக சாதாரணமாக இந்த வைணவத்தை படிக்கும்போது ஒரு பெரிய எழுத்தாளரை சந்திக்கும் போது அவர் தான் சொன்னார், இந்த வைணவ இலக்கியங்கள்லாம் படிச்சிங்கன்னா அது எதுவுமே இயற்கைக்கு அப்பாற்பட்டும் நமக்கு அப்பாற்பட்டும் இருக்காது. புராண கதைகள் கூட சரி, நாம் செய்கிற சேட்டை அத்தனையும் கிருஷ்ணர் செஞ்சிருப்பார் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்குள்ளே பேசிக்கிறது, அந்த ஆண்டாள் பேசிக்கிறது, அந்த பாட்டையும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குல்ல. இதெல்லாம் சொல்லிட்டு வந்து ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மா மாயன், அதாவது வந்து இந்த மாயன் அப்படிங்கிற பேர் வந்து விஷ்ணுக்கு உண்டு இல்லையா. பல்வேறு மாயங்களை செய்து காட்டியவன் மாயவன். மாதவன், மாதவன்கிறது எப்படின்னா உட்காரும்போது இப்படி கடவுளை கும்பிட்றது, எந்திரிக்கும் போது இப்படி கடவுளை கும்பிட்றது, சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்படி கடவுளை கும்பிட்றது, இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கடவுளில் பெருமாளுக்கு ஒரு ஒரு பேரை உச்சரிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதவன்கிற பேர் மட்டும் எப்போதும் உச்சரிக்கலாமா? அப்போ மா மாயன் மாதவன் வைகுந்தன். வைகுந்தன்னா என்ன சொல்கிறோம்? நம்ம இறந்தோம்னா நம்ம சொர்க்கத்துக்கு போகிறோம், வைகுண்டத்தில் இறைவனடி சேர போகிறோம். வைணவ சம்பிரதாயப்படி இறைவனடி சேர போகிறோம். அப்போ இந்த வைகுண்டத்துக்கு அதிபதி யார்? விஷ்ணு இல்லையா? அப்படி தான் சொல்கிறாரு. மாமாயன் மாதவன் வைகுண்டன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலர் எம்பாவை. அவனை பாடி நம்ம வந்து பறை கொள்ளணும், அதனால் சீக்கிரமாக எழுந்திருச்சு வாடி அப்படிங்கிறது வழக்கமாக ஒரு சோம்பேறி தொழியை அவள் இருக்கிற வீடையும் அதை சுற்றுப்புறத்தையும் அந்த இயற்கை காட்சிகளையும் உறவு முறைகளையும் உறவு முறைகளுக்குள்ளே நடக்கக்கூடிய கேலிகளையும் சொல்லி ஆண்டாள் வந்து இந்த அற்புதமான இந்த 9வது பாட்டை முடிக்கிறாங்க. அடுத்து 10வது பாட்டில் என்ன இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.